ஆலங்குளத்தில் மிக சிறப்பாக அமர்ந்திருந்து, அதுவும் நடு ஊருக்குள்ள மிக சிறப்பாக அமர்ந்து ஆட்சி செய்து, செய்து கொண்டிருக்கிறார். நீங்களெல்லாம் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். ஆலங்குளத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். ஏன்னா நிறைய ஊர்ல பதி அமையும், ஆனால் ஏதாவது ஒரு ஓரங்கள் இருக்கும். இந்த ஊர்ல நல்ல நடு தெருவில் நடு ஊருக்குள்ள அமைஞ்சிருக்கு. எல்லாருக்குமே ஐயா வந்து வணங்குறதுக்கு ஐயாவோட அருள் இருந்தா மட்டும்தான் வந்து வணங்க முடியும். நம்ம இப்போ ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சா ஏதாவது ஒரு காரணம் காரியங்களால தடைபடலாம். ஆனா அது நடைபெறணும்னா ஐயாவின் அருள் இருந்தா மட்டும்தான் நடைபெறும். அதனாலதான் சொல்றேன், தங்கள் உங்கள் ஊருக்கு ரொம்ப அருமையா இந்த நடு ஊருக்குள்ள அமைஞ்சிருக்கிறது இந்த பதி. அதனால இதுவரை எப்படி இருந்தீங்களோ தெரியாது, இனிமேலாவது எல்லோரும் ஒன்றுபட்டு சிறப்பாக ஒவ்வொரு திருவிழாவும் ஏடு வாசிப்பையும் மிக சிறப்பாக நடத்துங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் ஐயா மிக சிறப்பான வாழ்வை தந்து அருள் புரிவார் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. பணியாளர்கள் எப்போதும் இந்த திரு யாருமே வந்து ஐயாவுடைய பணிகள்ல செயல்படுறவங்க எல்லா அன்பர்களுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, நான் செய்யறேன் நீ செய்யறேங்கிற போட்டியே வரக்கூடாது. எல்லாருமே ஐயாவோட அருள் இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். ஆகையினால ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் ஐயா இந்த வாய்ப்பளித்தமைக்கு கோடான கோடி நன்றி தந்தையே அப்படின்னு சொல்லி ஐயாட்ட மனசார வேண்டிக்கிட்டு தான் ஒவ்வொரு காரியமே செய்யணும். ஏன்னா நமக்கு ஒரு காரியம் செய்யறதுக்கு வாய்ப்பு தந்திருக்காருன்னா அது ஐயாவோட அருள் இருந்தா மட்டும்தான் நடக்கும். அதை ஒவ்வொருவருமே உணரணும். அவன் செய்யறான் நம்ம ஏன் செய்யணும், அவங்க செய்யறாங்க நம்ம ஏன் போகணுங்கிற நினைப்பே வரக்கூடாது ஐயாவோட பணியில. அப்படி இருந்தா உங்க வாழ்க்கையிலும் ஐயா மிகப்பெரிய வாழ்வை மிக சிறப்பாக அமைத்து தருவார் என்பது தெரியும் ஐயா உண்டு.